Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கூட்டுறவு சங்கத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், தென்னிந்திய பன்மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கம் லிமிடெட் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் சீம்போ பால் மற்றும் பால் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் சந்தைப்படுத்துதல், விற்பனை மற்றும் விநியோகம் போன்ற பணிகள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களை ஒருங்கிணைத்தல், கடன் விநியோகம் செய்தல், கடன் மீட்பு பணி போன்ற பணிகளை மேற்கொள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சரியா? இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிட எவ்வளவு அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். நிறுவனம் பாருங்கள், South India Multi State Agriculture Cooperative Society Limited, SIMCO. சரியா? வகை பார்த்தீங்கன்னா இது ஒரு தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பை சேர்ந்தது. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 52 வேக்கன்சி இருக்குது. அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. சரியா? எங்கேனாச்சும் நியமிக்கலாம். ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா 12/12/2025. கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 20/1/2026 லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளேயும் காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். பதவி பார்த்தீங்கன்னா என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜர். சரியா? சம்பளம், ஆரம்ப சம்பளம் பார்த்தீங்கன்னா 7,200 டு 28,200 சொல்லியிருக்காங்க. இது காலியிடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா any degree with minimum 2 year experience இருந்தால் ரொம்ப அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதவி பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ். சம்பளம் பார்த்தீங்கன்னா 6,200 டு 26,200 சொல்லியிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா any degree, any diploma course ஏதாச்சும் முடிச்சிருந்தால் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி கிளர்க். சம்பளம் பார்த்தீங்கன்னா 5,200 டு 20,200 மாதம். சரியா? காலியிடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 வேக்கன்சி இருக்குது. இதற்கு கல்வித் தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் 12ஆம் பாஸ் ஆகிருக்கணும், இல்லாட்டி எனி டிப்ளமோ எனி டிகிரி முடிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து போஸ்ட் பார்த்தீங்கன்னா பதவி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். இதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் 5,200 டு 20,200 சொல்லியிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 வேக்கன்சி இருக்குது. கல்வித் தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10th pass, ITI, +2 pass. சரியா? முடிச்சிருந்தாலே தகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு பதவிக்கு ஜெனரல் யூனிவர்சல் அவங்க வந்து EWS 22 முதல் 36 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 22 டு 39 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 22 டு 41 வயசு வரைக்கும் தகுதின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கிளர்க் அண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் பதவிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஜெனரல் யூனிவர்ஸ் இடபிள்யூஎஸ்க்கு 21 முதல் 30 வயசு வரை சொல்லியிருக்காங்க. ஓபிசிக்கு வந்து 21 டு 33 வயசு வரை சொல்லியிருக்காங்க.
சரியா? எஸ்சி எஸ்டிக்கு 21 முதல் 35 வயசு வரைக்கும் தளர்வு பண்ணியிருக்காங்க. சரியா? அடுத்து விண்ணப்ப கட்டணம் எவ்வளோன்னு பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபா விண்ணப்ப கட்டணம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜெனரல், you are, EWS, ஓபிசிக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் 500 சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா முதல்ல எழுத்து தேர்வு வைக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்டர்வியூ, நேர்காணல் மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இம்பார்ட்டன்ட் டேட்டு பார்ப்போம். முக்கியமாக விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா 12/12/2025 நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20/1/2026 ஜனவரி. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பம் உள்ள நபர்கள் விண்ணப்ப படிவத்தினை கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. பதிவிறக்கம் செய்த விண்ணப்பத்தினை பிரிண்ட் அவுட் எடுத்து பூர்த்தி செய்து தேவையான கல்விச் சான்றிதழ்களை இணைத்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிப்பதற்கு முன் இதுக்கான தகுதி நீங்கள் உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கான்னு உறுதிப்படுத்திக்குவாங்க. மேலே நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறோம்னு விரும்பினா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் லிங்க் ஃபார்மேட் கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கலாம். சரியா?